அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாங்கள் வந்து OM Study Centre Virudhunagar மாவட்டத்தில் சிவகாசியில் வந்து மணிநகரில் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து நாங்கள் TET Paper 1, Paper 2, TNPSC and சீருடை பணியாளர்களுக்கு கோச் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து டெஸ்ட் பேட்சும் நாங்கள் கண்டக்ட் பண்ணுறோம். டெஸ்ட் பேட்ச் வந்து ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் கண்டக்ட் பண்ணுறோம். ப்ளஸ் நீங்கள் வந்து எப்படியும் நம்ம என்னது பிஎட் படிச்சிருப்போம், ப்ளஸ் 12th level எல்லாமே நம்ம புக்ஸ் எல்லாமே ரெஃபர் பண்ணியிருப்போம். இப்போ நம்ம ஒரு TNPSC attend பண்ணுறோம் அப்படிங்கும்போது நம்ம எந்த லெவலில் இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம எவால்வேட் பண்ணால் தான் நமக்கு வந்து என்னது டெஸ்ட்டில் போய் நம்ம வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் நாங்கள் டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணுறோம். அது மாதிரி TET Paper 1, பேப்பர் 2க்கும் டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணுறோம். நம்ம நிறைய ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம், ஆனால் நம்ம எந்த அளவுக்கு படிச்சிருக்கோம் அப்படிங்கிறத வந்து நம்மளால் எவால்வேட் பண்ண முடியாது. இந்த மாதிரி டெஸ்ட் அட்டன் பண்ணுறது மூலம் ப்ளஸ் இந்த மாதிரி டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வீடியோஸை பார்க்குறது மூலம் நீங்கள் வந்து எந்த நிலமையில இருக்கீங்க அப்படிங்கிறத நீங்களே உங்களை என்ன செஞ்சுக்கலாம், செல்ஃப் எவால்வேட் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் நாங்கள் டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணுறோம். விருப்பம் உள்ளவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். எங்கள் டெஸ்ட் பேட்சில் சேர்ந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வின் பண்ண முடியும். ஏன்னா நாங்கள் வந்து previous year question paper plus நாங்கள் கிளாஸ் எடுக்கிறதுலேருந்தும் கொஸ்டின்ஸ் வந்து நாங்கள் செட் பண்ணுறோம். அதனால் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி கண்டிப்பாக வின் பண்ணலாம். நீங்கள் எந்த நிலமையில இருக்கீங்க அப்படின்னு உங்களை நீங்கள் செல்ஃப் எவால்வேட் பண்ணி டெஸ்ட்டில் கண்டிப்பாக வின் பண்ணலாம். ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேங்க்கும் நாங்கள் வச்சுருக்கோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். சரி, இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சின்ன கொட்டேஷன்ஸோட ஸ்டார்ட் பண்ணுவோம் கிளாஸை. துணையாய் வருவது தூய நற்கல்வி அப்படின்னு திருமந்திரத்தில் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் நம்ம கற்ற கல்வி வந்து நமக்கு எப்பயுமே துணை நிற்கும். திருவள்ளுவரும் நம்ம கற்ற கல்வி வந்து 7 பிறப்புக்கும் தொடர்ந்து வரும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் திருமந்திரத்துலையும் சொல்லியிருக்காங்க, தூய நற்கல்வி துணையாய் வருவது, எப்போதுமே நமக்கு துணையாக வரும். அதனால நம்ம படித்த படிப்பு வந்து வீணாக போயிடும், நம்ம இதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம், இது வேஸ்ட் ஆயிரும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நம்ம படித்த கல்வி எப்பயுமே நமக்கு என்ன செய்யும், துணையாக வரும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கிளாஸை ஸ்டார்ட் பண்ணுறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ் கொஸ்டின்ஸ், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை வந்து TET Paper 2க்கு வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். இது TET Paper 1க்கு யூஸ் ஆகும் அண்ட் TNPSCக்கு யூஸ் ஆகும். அதனால் எல்லாரும் கொஞ்சம் கவனமாக கவனிங்க. ப்ளஸ் ஃபஸ்ட் கொஸ்டின், யாப்பிலக்கணத்தில் அடி என்று குறிப்பிடுவது டேஸை பொறுத்தது. 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பாடல் வரிகளின் எண்ணிக்கையா, சீர்களின் எண்ணிக்கை, தொடைகளின் எண்ணிக்கை, தலைகளின் எண்ணிக்கை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எஸ், கரெக்ட் ஆப்ஷன். நீங்களே கொஞ்சம் திங்க் பண்ணி செலக்ட் பண்ணுங்க பார்ப்போம்.
Yes, correct option is சீர்களின் எண்ணிக்கை. Second one is correct answer. யாப்பிலக்கணத்தில் அடி என்று குறிப்பிடுவது டேஸை பொறுத்தது. அடிங்கிறது வந்து சீர்களின் எண்ணிக்கையை பொறுத்தது அப்படிங்கிறதான் கரெக்டான ஆப்ஷன். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திர விழா 28 நாட்கள் கொண்டாடப்படுவதாக கூறும் இலக்கியம் எது? First option Manimekalai, second option Silappatikaram, third option Paripadal, fourth option Purananuru. இதை நம்ம பார்த்தோன்னே சொல்லிடுவோம். இந்திர விழா எந்த இலக்கியத்தில் கொண்டாடுவதாக கூறுறாங்க அப்படின்னா Manimekalai. Yes, correct option is Manimekalai. Correct option is A. Next question, நாட்காட்டி ஓவியங்கள் டேஸ் என்று அழைப்பர். ஆயில் பெயிண்டிங்கா, வாட்டர் பெயிண்டிங்கா, பஜார் பெயிண்டிங்கா, ஸ்பக்ரிக் பெயிண்டிங்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாட்காட்டி ஓவியங்களை வந்து என்ன பெயிண்டிங் சொல்லுவாங்க அப்படின்னா நீங்களே கொஞ்சம் கெஸ் பண்ணுங்க. Yes, correct answer is bazaar painting. நாட்காட்டி ஓவியங்கள் பஜார் பெயிண்டிங் என்று அழைப்பர். ஃபோர்த் கொஸ்டின், விகுதி பெறாமல் வினைப்பகுதியே தொழிற்பெயராதல் எந்த தொழிற்பெயர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து எதிர்மறை தொழிற்பெயரா, பி வந்து முதல் நிலை திரிந்த தொழிற்பெயரா, சி முதநிலை தொழிற்பெயரா, டி வினையாளனையும் பெயரான்னு கொடுத்துருக்காங்க. விகுதி பெறாமல் வினைப்பகுதியே தொழிற்பெயராதல் வந்து எந்த தொழிற்பெயர் அப்படின்னா முதநிலை தொழிற்பெயர்ல தான் வரும். அதாவது C option is the correct. Yes, C is the correct option.
ஃபிஃப்த் கொஸ்டின், கூற்று கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் கூற்றுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வல்லெழுத்துக்கள் க, ச, த, ப ஆகிய நான்கும் மொழிக்கு முதலில் வரும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூற்று இரண்டுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நிலைமொழியுடன் புணர்கையில் அவற்றின் மெய்யெழுத்துக்கள் தோன்றி புணராதுன்னு கொடுத்துருக்காங்க. 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, கூற்று 1 சரி, கூற்று 2 சரின்னு கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஆப்ஷன்ல கூற்று 1 சரி, கூற்று 2 தவறுன்னு கொடுத்துருக்காங்க. தேர்ட் ஆப்ஷன்ல கூற்று 1 தவறு, கூற்று 2 சரின்னு கொடுத்துருக்காங்க. ஃபோர்த் ஆப்ஷன்ல கூற்று 1 தவறு, கூற்று 2 தவறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல கரெக்டானது என்ன அப்படின்னா நீங்க கொஞ்சம் கெஸ் பண்ணுங்க. வல்லெழுத்துக்கள் க, ச, த, ப ஆகிய நான்கும் மொழிக்கு முதலில் வரும். கரெக்ட் தானே? அப்ப ஃபர்ஸ்ட் என்னது? கூற்று 1 சரி. அடுத்து நிலைமொழியுடன் புணர்கையில் அவற்றின் மெய்யெழுத்துக்கள் தோன்றி புணராதுன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து தப்பு, தோன்றி புணரும். அப்ப கூற்று 2 தவறு. அப்ப கரெக்ட் ஆப்ஷன் என்ன அப்படின்னா பி, கூற்று 1 சரி, கூற்று 2 தவறு. Yes, B is the correct option. Sixth question, Kovai பழம் மூக்கும் பாசிமணி கண்ணும் என்ற வரியில் இடம்பெறும் படிமம். இந்த கொஸ்டின் வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா இது வந்து 11th ஸ்டாண்டர்ட்லேருந்து கேட்டிருக்காங்க. நம்ம வந்து 10th standard வரையுமே படிச்சிருப்போம். ஆனால் 11th 12th இருந்துமே கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அதனால் நம்ம 11th 12th புக்கையும் ரெஃபர் பண்ண வேண்டியது அவசியம். எஸ், 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது என்ன படிமம் அப்படின்னா மெய்ப்படிமமா, பயன் படிமமா, வினை படிமமா, உருப்படிமம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் கரெக்ட் ஆப்ஷன் என்ன அப்படின்னா கோவை பழம் மூக்கும் பாசிமணி கண்ணும். இது வந்து மெய்யை குறிக்குது. அப்போ இது வந்து மெய்ப்படிமம் தான் என்னது கரெக்டான options. Yes, A is the correct option. Seventh question, கப்பலுக்கு போன மச்சான் என்னும் நாவலை படைத்தவர் யார்? Option A Thoppil Mohammed Meeran, option B Se Dharman, option C Nagoor Rumi, option D Pudhumai Pithan. கொஞ்சம் கெஸ் பண்ணுங்க. Yes, correct answer is Nagoor Rumi தான் என்னது கப்பலுக்கு போன மச்சான் என்னும் நாவலை படைத்தவர் யார் அப்படின்னா நாகூர் ரூமி. அப்ப C is the correct answer.
Yes, eighth question, Dakshinameru என்று அழைக்கப்படுவது எந்த கோவில் அப்படின்னு கேட்டிருக்காங்க. 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏ காஞ்சி கைலாசநாதர் கோவில், ஆப்ஷன் பி மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், ஆப்ஷன் சி மாமல்லபுரம் கடற்கரை கோவில், ஆப்ஷன் டி தஞ்சை பெரிய கோயில் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் நீங்க கெஸ் பண்ணுங்க, தட்சிணமேரு அப்படின்னு எந்த கோயிலை அழைக்கிறாங்க அப்படின்னா தஞ்சை பெரிய கோயில். த த அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டோம். தட்சிணமேரு அப்படின்னா தஞ்சை பெரிய கோவில் தான் அழைக்கிறாங்க. ஓகே, அப்ப option D is the correct answer. Next question, ninth question, பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ திருவிகாவா சொன்னது, ஆப்ஷன் பி மூவா வரதராசனாரா, ஆப்ஷன் சி பவனந்த முனிவரா, ஆப்ஷன் டி இந்திரன் சொல்லியிருக்காங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது கரெக்ட் ஆன்சர் என்ன அப்படின்னா யார் நீங்களே கெஸ் பண்ணுங்க. பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி என்று கூறியவர் எஸ் மூவா. Option B is correct. Yes, 10th question, கிழவனும் கடலும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏ வேர்ட்ஸ் ஒர்த்தா, ஆப்ஷன் பி ஏர்னஸ்ட் ஹெம்மிங்வேவா, ஆப்ஷன் சி ஷெல்லியா, ஆப்ஷன் டி பாரதியா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ஆங்கில நாவல். இதோட கரெக்ட் ஆன்சர் என்ன அப்படின்னா எஸ் பி ஏர்னஸ்ட் ஹெம்மிங்வே. அவர் தான் கிழவனும் கடலும் the old man and the sea என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா Ernest Hemingway. Yes, B is the correct answer. Yes, 11th question, ஓகார என்னும் இடைச்சொல் நன்னூலில் தரும் பொருளில் கீழே பொருந்தாதவற்றை கூறுக. பொருந்தாதவற்றை அப்படின்னா என்னது? நெகட்டிவ் தான், சரியா? அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் எது எது வருங்கிறத நம்ம வந்து கெஸ் பண்ணிட்டோம்னா எது வராதுங்கிறத என்ன செஞ்சிடலாம், கண்டுபிடிச்சிடலாம். எஸ், 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னென்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இசை நிறை, செகண்ட் ஆப்ஷன் தெரிநிலை, தேர்ட் ஆப்ஷன் பிரிநிலை, ஃபோர்த் ஆப்ஷன் எதிர்மறை. இதுல எது வராது, அதாவது பொருந்தாதது அப்படின்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா எஸ் கரெக்ட் ஆப்ஷன். அப்போ பொருந்தக்கூடியது எது? தெரிநிலை, பிரிநிலை, எதிர்மறை, இதெல்லாம் பொருந்தக்கூடியது. அப்போ பொருந்தாதது எது அப்படின்னா இசை நிறை.
Yes, A is the correct answer. 12th question, Gopalla கிராமம் என்ற நாவல் சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஆண்டு. இந்த ஆண்டெல்லாம் நம்ம வந்து அக்யூரேட்டாக நம்ம வந்து மனப்பாடம் தான் பண்ணணும். இதில் வந்து ஏதாவது சம் கோட் வேர்டு வச்சு கோடு வச்சு நம்மளே என்ன செஞ்சுக்கணும், ஞாபகத்துக்கு வச்சுக்கணும். இப்போ இந்த இதில் வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா, கோபல்ல 2 இல் வருதா, அப்போ என்னது 99 2 9 2 1 வருது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். டபுள் டபுள் அப்படின்னு வச்சுக்கணும். அப்போ 190 91, அதாவது 1991 தான் இந்த கோபல்ல கிராமம் என்னும் நாவல் சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஆண்டு. எஸ், அப்போ ஆப்ஷன் 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. 2010, 1991, 2002, 2006ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு எந்த ஆண்டு அப்படின்னா 1991. Yes, B is the correct answer. Yes, next question, நமது தமிழகத்தின் தனிச்சிறப்பு என்று கூறத்தகும் சங்க இலக்கிய சாரத்தை சாமானியரும் அறிந்து வாசிக்கக்கூடிய முறையில் துட்டப்பட்ட ஏடுகள் இருக்க வேண்டும் என்று கூறிய முன்னாள் முதல்வர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏ மூதறிஞர் ராஜாஜி, ஆப்ஷன் பி பேரறிஞர் அண்ணாதுரை, ஆப்ஷன் சி பெரிய பக்தவத்சலம், ஆப்ஷன் டி கலைஞர் கருணாநிதி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எஸ், கரெக்ட் ஆப்ஷன் யார் அப்படின்னா தமிழகத்தோட தனி சிறப்பை பற்றி கூறினது யார் அப்படின்னா பேரறிஞர் அண்ணாதுரை தான். Yes, B is the correct answer. Option B is the correct answer. Yes, 14th question, கத்தும் குயில் ஓசை இதில் இடம்பெறும் வலு அமைதியை தேர்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏ பால் வலுவமைதி, ஆப்ஷன் பி திணை வலுவமைதி, ஆப்ஷன் சி மரபு வலுவமைதி, ஆப்ஷன் டி கால வலுவமைதி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல வந்து கத்தும் குயில் ஓசை, குயில் வந்து கூவதானே செய்யும், இங்க வந்து கத்தும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதுல வந்து என்ன குயிலோ என்ன வலுவமைதி இடம்பெறும் அப்படின்னா மரபு வலுவமைதி இடம்பெறுது. Yes, option C is the correct answer. மரபு.
Yes, 15th question. Pasumpon Muthuramalinga தேவரின் படிப்பு பாதியில் நின்று போக காரணமான நோய் எது? இது வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட பயோகிராஃபியை தெரிஞ்சுக்கிட்டாலே நமக்கு தெரிஞ்சிடும். Yes, option A plague, option B Ammai, option C corona, option D polio. Yes, அந்த காலத்துல எந்த நோய் இருந்ததா சொல்லுவாங்க அப்படின்னா பிளேக் நோய். எஸ், அப்ப பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட படிப்பு பாதியில நின்றதுக்கு காரணமான நோய் எது அப்படின்னா பிளேக் நோய். Yes, option A is the correct answer. Yes, 16th question. மொழி இறுதியில் வரும் வினா எழுத்துக்கள் யாவைன்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏ ஏ யாவா, ஆப்ஷன் பி ஆ ஓவா, ஆப்ஷன் சி ஏ ஏயா, ஆப்ஷன் டி யா ஆ அப்படின்னு கேட்டிருக்காங்க. எஸ், மொழிக்கு இறுதியில் வரும் வினா எழுத்துக்கள் எது? எஸ், ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஆ ஓ, ஆ ஓ. 17th question. பண்டைய கால கல்வி முறையில் வேத்தான் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏ பள்ளிக்கு முதலில் வருபவர், ஆப்ஷன் பி பள்ளிக்கு கடைசியாக வருபவர், ஆப்ஷன் சி வேத கல்வியை கற்பவர், ஆப்ஷன் டி கற்பவருக்கு உதவி செய்பவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வேத்தான் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பள்ளிக்கு முதலில் வருபவர். இதுவும் 11th ஸ்டாண்டர்ட்ல இருந்து தான் கேட்டிருக்காங்க. எஸ், வேத்தான் அப்படின்னா பள்ளிக்கு முதலில் வருபவர். Yes, option A is the correct answer. Yes, 18th question. Tamil அறிஞர்களால் தமிழ் இமயம் என்று போற்றுதலுக்கு உரியவர் யார் அப்படின்னா option A Arumuga Navalar, option B Vasupa Manickam, option C Somasundara Bharathi, option D Vedanayagam Pillai. யாருங்கிறத கொஞ்சம் கெஸ் பண்ணோம்னா நம்மளால ஆன்சர் சொல்ல முடியும். எஸ், கரெக்ட் ஆன்சர் வாசுப மாணிக்கம். இப்ப இமயம் அப்படிங்கிறத தமிழ் இமயம் தானே கேட்டிருக்காங்க. அப்போ மாணிக்கம், அதாவது இமயமலையில மாணிக்கம் இருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிடுவோம். மாணிக்கம் இருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா நம்மளால ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். அப்ப தமிழ் அறிஞர்களால் தமிழ் இமயம் என்று போற்றுதலுக்குரியவர் யார் அப்படின்னா Vasupa Manickam. Yes, option B is the correct answer.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பின் வருவனவற்றுள் தொடர்பில்லாதது எது? எஸ், 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. உற்றது உரைத்தல், ஐயுறல் கூறல், உருவது கூறல், இனமொழி உரைத்தல். இது எதோட தொடர்புடையது அப்படின்னா விடைக்குரிய பாடல், அதாவது நன்னூல் கூறக்கூடிய விடைக்குரிய பாடல் வரிதான் இது. அதாவது விடைக்கு வந்து நன்னூல் வந்து என்ன இலக்கண பாடல் கொடுக்குது அப்படின்னா சுட்டு மறைநேர் ஏவல் வினாதல் உற்றது உரைத்தல் உருவது கூறல் இனமொழி என்னும் என் இறையுள் இறுதி நிலவிய ஐந்தும் பொருண்மையின் நேர்ப அப்படின்னு நன்னூல் வந்து விடைக்குரிய இலக்கண பாடலை கொடுத்துருக்காங்க. அதைத்தான் இங்க சொல்லியிருக்காங்க. எஸ், அப்போ இங்க ஏற்கனவே நமக்கு என்ன தெரியுது? உற்றது உரை விடைக்குரிய ஆன்சர் தான். அப்போ உற்றது கூறல், ஐயுறல் கூறல், உருவது கூறல், இனமொழி உரைத்தல். அப்போ இதுல எது வராது அப்படின்னா எஸ், ஐயுறல் கூறல் அப்படிங்கிறதான் என்னது வராது. எதெல்லாம் விடைக்கு இப்போ நம்ம கிட்ட யாராவது கொஸ்டின் கேட்டாங்கன்னா அதுக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? உற்றது உரைத்தல் சொல்லுவோம், உருவது கூறல் சொல்லுவோம், இனமொழி உரைத்தல் சொல்லுவோம். இந்த ஐயுறல் கூறல்ங்கிறது கிடையாது. அப்ப கரெக்ட் ஆப்ஷன் இருக்கு. இந்த நான்குக்கும் தொடர்பில்லாதது எது அப்படின்னா B is the correct option, ஐயுறல் கூறல். எஸ், 20th question, பின்வரும் கலைச்சொற்களுள் தவறான இணையை தேர்ந்தெடுக்கவும். நவீன ஓவியம் அப்படின்னா மாடர்ன் ஆர்ட், குகை ஓவியம் கேவ் பெயிண்டிங்ஸ், கருத்துப்படம் கார்ட்டூன், கல்வெட்டு ஏஸ்தட்டிக்ஸ். இங்கே நாலு இதில் எது பொருந்தாதது அப்படின்னா 3 மீனிங்ஸ் வந்து கரெக்ட் தான். எது பொருந்தாது அப்படின்னா கல்வெட்டு அப்படின்னா ஏஸ்தட்டிக் வராது. ஏஸ்தட்டிக்னா அழகுணர் கலைகள் வரும். அப்போ இங்கே கல்வெட்டுங்கிறது தான், கல்வெட்டு ஏஸ்தட்டிங்கிறது தான் தவறான இணை. Yes, D is the correct option. Yes, 21 question, ஒரு கிராமத்து நதி என்னும் கவிதை நூலின் ஆசிரியர். எஸ், கிராமத்து நதி அப்படின்னாலே நமக்கு யார் டக்குன்னு ஞாபகம் வந்துருவாங்க அப்படின்னா சிற்பி பாலசுப்ரமணியம். இவர் தான் இந்த கவிதை நூலோட ஆசிரியர். எஸ், நமக்கு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. சிற்பி பாலசுப்ரமணியம், தீசு நடராஜன், ஆறுமுக நாவலர், நா பிச்சமூர்த்தி. அப்ப கிராமத்து நதி, இதுக்கு ஈஸியா ஒரு கோடுவேர்டு என்ன அப்படின்னா நதியில வந்து சிற்பி இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ ஒரு கிராமத்து நதி என்னும் கவிதை நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா Sirpi Balasubramaniam. Yes, A is the correct option.
Yes, next question, பின்வருவனவற்றுள் மொழியின் முதல் நிலை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எழுதுவதும் படிப்பதும், பேசுவதும் கேட்பதும், படிப்பதும் பேசுவதும், கேட்பதும் எழுதுவதும் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் முதலோட மொழி முதல் நிலை என்ன அப்படின்னா பேசுவதும் கேட்பதும் தான். அப்ப B is the correct answer. Yes, பேசுவதும் கேட்பதும். நெக்ஸ்ட் கொஸ்டின், காலம் கறந்த பெயரெச்சம் எது? இது நமக்கு பார்த்தோன்னே ஆன்சர் பண்ண தெரியும். ஆப்ஷன் ஏ பண்புத்தொகை, ஆப்ஷன் பி வினைத்தொகை, ஆப்ஷன் சி ஓமைத்தொகை, ஆப்ஷன் டி உம்மைத்தொகை. எஸ், காலம் கறந்த பெயரெச்சம் அப்படின்னாலே அது என்னதுன்னா வினைத்தொகை. ஏன்னா அதுதான் என்னது மூன்று காலத்தையும் காட்டும். சரியா? அப்போ காலம் கறந்த பெயரெச்சம் எது அப்படின்னா வினைத்தொகை. Yes, B is the correct option. Next question, ஒப்புரவை விளக்க பயன்படுத்தி உள்ள ஓமை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ முன்னீர், ஆப்ஷன் பி உவர் நீர், ஆப்ஷன் சி கொடிமரம், ஆப்ஷன் டி மருந்து மரம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எஸ், கரெக்டான ஆன்சர் மருந்து மரம். Option D is the correct answer. Yes, 25th question, வருபவர் எவராயினும் நன்றி செலுத்து என்று வேண்டுபவர் யார்? Option A Thiruvalluvar, option B Jalaluddin Rumi, option C Abdul Kalam, option D Annai Teresa. Yes, வருபவர் எவராயினும் நன்றி செலுத்து என்று வேண்டுபவர் யார் அப்படின்னா Jalaluddin Rumi. Yes, option B is the correct answer. Yes, 26th question, பொறுத்துக. 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. வௌ அப்படின்னா என்ன மீனிங் கேட்டிருக்காங்க. கூ, சே, my அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ ஏதாவது நமக்கு தெரிஞ்ச ஏதாவது கெஸ் பண்ண முடியுமா? ஒரு நிமிஷம் அப்படியே கெஸ் பண்ணுங்க. எஸ், வௌ அப்படின்னா பூமியா, கூ அப்படின்னா அகலம் அப்படிங்கிற பொருளாம், சே அப்படின்னா கவர், சேனாலும் கவர் தானா, மைனாலும் கவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Yes, option 2 is the correct answer. சரி, option B is the correct answer.
இன்னொரு சொல்லிடுறேன். வௌ அப்படின்னா பூமி, கூ அப்படின்னா அகலம், சே அப்படின்னா உயர்வு, சாரி சே அப்படின்னா உயர்வு, மைனா தான் எனது cover. Okay, option B is the correct answer. Yes, 27th question. Bharathiyar பெண்களுக்கான குரல் வெண்பா எழுதிய இதழின் பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. Option A Chakravarthini, option B India, option C Swadesamitran, option D Chitravali. இதுவும் 11th ஸ்டாண்டர்ட்ல இருந்து தான் கேட்டிருக்காங்க. நமக்கு ஏற்கனவே பாரதியார் என்னென்ன இதெல்லாம் எழுதியிருக்காரு அப்படின்னா இந்தியா, விஜயா அப்படின்னு தெரியும். அதாவது பெண்களுக்கான குரல் வெண்பா எந்த இதழில் எழுதினார் அப்படின்னா சக்கரவர்த்தினி அப்படிங்கிற இதழில் தான் எழுதினாங்க. Yes, option A is the correct answer. Yes, Chakravarthini. Next question, பகுபத உறுப்புகளுள் அடங்காது ஏழாவது உறுப்பாக வரும் புறத்துறுப்பு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பகுபத உறுப்புகள் அப்படின்னாலே 6 அப்படின்னு தெரியும். என்னென்ன அப்படின்னா பகுதி, விகுதி, இடைநிலை, சாரியை, சந்தி, விகாரம். அப்போ இதுல ஏழாவதா வரக்கூடிய புறத்துறுப்பு எது, அடங்காத உறுப்பு எதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ 6 இதுல நமக்கு அடங்கக்கூடியது இடைநிலை, சந்தி, சாரியைன்னு தெரியும். அப்போ அடங்காதது எது அப்படின்னா எழுத்துப்பேறு. Yes, option D is the correct answer. Next question, கிழக்கு வாசல் உதயம் என்ற திங்கள் இதழை உத்தம சோழன் எத்தனை ஆண்டுகளாக நடத்தி வருகிறார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ 9 ஆண்டுகள், ஆப்ஷன் பி 20 ஆண்டுகள், ஆப்ஷன் சி 12 ஆண்டுகள், ஆப்ஷன் டி 11 ஆண்டுகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எஸ், கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் சி 12 ஆண்டுகள். கிழக்கு வாசல் உதயம் என்ற திங்கள் இதழை உத்தம சோழன் எத்தனை ஆண்டுகளாக நடத்தி வருகிறார்னா 12 ஆண்டுகளாக நடத்தி வருகிறார். Yes, option C is correct.
Yes, next question. நவீன தமிழ் மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. Option A Ala Valliappa, option B Kavimani, option C Sisu Chellappa, option D Panditamani. இதுக்கு கரெக்டான ஆன்சர் யார் அப்படின்னா சிசு செல்லப்பா. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ நவீன தமிழ் மறுமலர்ச்சி வித்திட்டவர். அப்போ நவீன காலம் எதுனா செல்லுல தான் எல்லாமே இருக்கு. அப்போ நவீன அப்படின்னா சிசு செல்லப்பா. அந்த செல்லப்பாங்கிற பேர்ல செல்லு வருதா, அப்போ அதை வச்சு நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ நவீன தமிழ் மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர் யார் அப்படின்னா Sisu Chellappa. Yes, option C is correct. Okay, நம்ம வந்து இன்னைக்கு 30 கொஸ்டின் பார்த்துருக்கோம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லேருந்து. இதுலேருந்து என்ன நீங்கள் கற்றுக்கலாம் அப்படின்னா, எங்கெங்கேருந்து கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, எந்தெந்த எப்படி டிஃபிகல்ட்டாக கேட்டிருக்காங்க, எப்படி ஈஸியாக கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு முக்கியமான நீங்கள் டாபிக்ஸ் எல்லாமே படிச்சு தான் ஆகணும். அதில் எந்தெந்த டாபிக்ஸ்க்கு நம்ம அதிக கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதனால் எங்கள் கோச்சிங் சென்டரில் உள்ள டெஸ்ட் பேட்ச்லையும் சேருங்க, கிளாஸஸ்லையும் சேருங்க, வின் பண்ணுங்கள். Okay, thank you.